ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது In4NETஇன் சமூக பார்வை. உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க? கண்டிப்பாக பில் கேட்ஸ்ன்னு சொல்லுவீங்க. இனிமே அவர் இல்லை. அவரை ஒரு ஆள் பின்னுக்கு தள்ளிட்டாரு. அவர் பேர் தான் Jeff Bezos. அதாவது Amazon நிறுவனத்தினுடைய உரிமையாளர் Jeff Bezos. இதுக்கு முன்னாடி ஒரு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அதாவது பில்கேட்ஸ்ட வந்து 90 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இருந்துச்சு. Jeff பெசாஸ்ட வந்து 90.6 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இருந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டுமே ஈக்குவல் தான், கொஞ்சம் கூடணும்ல. அதுக்காண்டி நவம்பர் மாத கடைசி வெள்ளிக்கிழமை black friday அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து Amazon கம்பெனி பல சலுகைகளோட அறிவிச்சிச்சு. அந்த நாளில் மட்டும் மொத்த டோட்டல் அமௌண்ட் வந்து 100 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்து சம்பாரிச்சிருக்கு Amazon நிறுவனம். ஸோ இதன் மூலமா பில்கேட்ஸை பின்னுக்கு தள்ளிட்டாரு இந்த Amazon நிறுவனர். இன்னும் வரக்கூடிய ஆண்டுகளில் Bill Gates வந்து இந்த Amazon நிறுவனரை முந்துறாரா இல்லையாங்கிறத நம்ம எதிர்பார்த்து காத்திருப்போம்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.